உங்களுக்கு தெரியும், 2019ஆம் ஆண்டு ஒரு ஆமிக்காரன் ஒருத்தனை கொண்டு வந்தாங்க, கோட்டாபே ராஜபக்சேன்னு. 2 வருஷமும் போகல, அவர் உண்மையான கலரை காட்டி நாட்டிலேருந்து துரத்தப்பட்ட ஒரு ஜனாதிபதி ஒன்று வரலாறுல ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு இருந்துச்சு. அதில் ரெண்டாவது எபிசோட் தான் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. லால்காந்த் என்ன சொல்கிறாரு? நாங்கள் சண்டி தான், ஆனால் நாங்கள் இப்போ லைசன் இருக்கிற சண்டி. உங்களோட டார்கெட் என்ன? யாருக்கு அடிக்க போகிறீங்க? தமிழ் முஸ்லீம் மக்கள் ரோட்டில் இறங்கி டான்ஸ் எப்படி? அனுரகுமார என்னமோ நாணகாரம்மாய் எங்கட தாத்தாமார் கூட எப்படி ரோட்டில் எப்படி ஸ்பீச், இங்கிலீஷில் ஒன்றுமா, தமிழ் ஒன்றுமா, சிங்களத்தில் ஒன்றுமா, அம்மா அவங்களுக்கு தெரியாமா இவ்வளோ தாருன்னு. முஸ்லீம் கம்யூனிட்டியில் நல்லவங்க இல்லையா? ஓகே, நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. 20 எம்பி மாதிரி இருந்தாங்க பாராளுமன்றத்தில் முஸ்லீம் எம்பிமார். அவங்களால முஸ்லீம்களுக்கு ஒரு நடக்கலைன்றது உண்மை தான்.
ரணில் விக்ரமசிங்க கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்தார். அந்த தோல்விக்கான காரணம் என்ன என்று நீங்கள் பகுப்பாய்வு செய்தீர்களா?
கோட்டாபய ராஜபக்ச தான் ஜனாதிபதியாக வந்தார். அவர் கேலா பட்சத்தில் கூப்பிட்டு கொடுத்தாரு சஜித்துக்கு. சஜித் அரிஷா எல்லாத்தையும் வச்சு 4 பேரோட டிஸ்கஷன் வச்சுட்டு உடனே 1 ஹவரில் கால் பண்ணி சொல்கிறார், எனக்கு பாரம் எடுக்கலை, ஏன் நாடு பங்குலத்தாவிக்கு அனுரகுமாரே கொடுக்குறாங்க, அவரும் எனக்கு செய்யலை, இனி அவருக்கு சும்மாவே செய்யலைன்னு எங்களுக்கு தெரியும். அனுரகுமாருக்கு இன்னும் டேஸ்ட் படலை. இப்போ அவர் என்னது பார்க்குறாருன்னா, ரணில் தின்ற சீஸையும் ரணில் தின்ற மரக்கறியையும் இது தான் பேசுகிற அல்லாமல் இன்ன வரைக்கும் நாட்டுக்கு மரக்கறி கொடுக்குறத பேசலையே. இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ 42% எடுத்த ஒரு ஜனாதிபதி சொல்கிறார், மாலிமாவிலே போட்டு பாராளுமன்றத்தை நிறைக்கணும். சரி, நல்லா பசந்தா இருக்கு.
நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தில் கொழும்பில் போட்டியிடும் அஸாத் ஸாலி அவர்களை நாங்கள் நேர்காணல் செய்ய இருக்கின்றோம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறோம்.
கொழும்பு அரசியல் களம் எப்படி இருக்கிறது?
கொழும்பு அரசியல் களம் ஃபுல்லாகவே டல்லாகவே இருந்துச்சு இந்த பீரியடில். ஆனால் இப்போ லாஸ்ட் 5 டேஸாக போல் தான் இப்போ கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்குது. நாங்கள் இந்த அளவுக்கு மீட்டிங்ஸ் எல்லாம் கூட செய்யலை. நாங்கள் வந்து ஏழுமான மட்டும் ஹவுஸ் ஹவுஸ் கேம்பெயினும் ஹவுஸ் ஹவுஸ் போகிறதோட எங்களோட ஏரியாவில் கிடைச்ச கிடைச்ச இடத்துல நாங்கள் மீட்டிங்கை பேசிட்டு ஆட்களை சந்திச்சுட்டு போகிறோம்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இரண்டு பிரதான கட்சிகளை மக்கள் நிராகரித்து தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்து அவரை ஜனாதிபதியாக ஆக்கியிருக்கின்றார்கள். அந்த மாற்றத்திற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று கருதுகிறீர்கள்?
உங்களுக்கு தெரியும், 2019ஆம் ஆண்டு ஒரு நபரை கொண்டாங்க, ஆமிக்காரன் ஒருத்தனை கொண்டாங்க. இதுதான் வரலாறு. கோட்டாபே ராஜபக்சேன்னு.
2 வருஷமும் போகல, அவர் உண்மையான கலரை காட்டி மக்கள் மத்தியில் வெறுப்பை உண்டாக்கி மக்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து கோல்ஃபேஸில் அரகலை ஒன்று ஸ்டார்ட் ஆகி அரகலை மூலமாக நாட்டிலேருந்து துரத்தப்பட்ட ஒரு ஜனாதிபதி ஒன்று வரலாறுல ஃபஸ்ட் டைம் எங்களுக்கு இருந்துச்சு. அதில் ரெண்டாவது எபிசோட் தான் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. சரியா? மக்கள் எங்களை மக்களமாய் ஆட்கள் வந்து ஒரு சுருக்க நம்பிடுறை. நாங்கள் எந்த ஒரு விஷயம் செய்ய போகலையும் சிந்தித்து செயலாற்றணும் என்ற ஒரு பழமொழி இருக்குது. ஏன்னு சொன்னால் நீங்கள் இவங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கணும். இவங்க யார், இவங்க என்ன செஞ்சிருக்காங்க. இப்போ சில ஆட்கள்கிட்ட அதை நாங்கள் சொன்னால் சொல்லுவாங்க அது பாஸ்ட், இப்போ அவங்க பழையமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் பழையமாக இருக்க மாட்டாங்கன்னு சொன்னதுக்கு என்ன, நேற்று டிவி பார்த்தீங்களா? நேற்று லால்காந்த் என்ன சொல்கிறாரு? நாங்கள் சண்டி தான், ஆனால் நாங்கள் இப்போ லைசன் இருக்கிற சண்டி. அப்போ நீங்கள் இந்த பாராளுமன்றம் முடியும் போதே நீங்கள் லைசன் உள்ள சண்டின்னு சொல்கிறீங்கன்னு சொன்னால் உங்களோட டார்கெட் என்ன? யாருக்கு அடிக்க போகிறீங்க, யாருக்கு அநியாயம் செய்ய போகிறீங்கன்றது இருக்கு. இனி மக்கள் திரும்ப ஒரு கோட்டாபே கொடுத்த மாதிரி இந்த பாராளுமன்ற தேர்தலையும் அவங்களுக்கு கொடுத்து போட்டு கஷ்டப்பட போகிறீங்களா? சிந்தித்து செயலாட்டுங்க, இவ்வளோதான். சிந்தித்து செயலாட்டுங்கன்றதை நாங்கள் சொல்லுவோம். ஏன்னு கேட்டால் அவங்களோட ஹிஸ்ட்ரியை புஸ்தகத்தோடு எடுத்து வரலாறு எடுத்து பாருங்கள். இவங்க என்ன செஞ்சாங்க, எத்தனை பேங்க் உடைச்சாங்க, எத்தனை கடையை பற்ற வச்சாங்க, எத்தனை பேரை கொண்டு போட்டாங்க, எத்தனை பேர்ட்ட கையை வெட்டினாங்க, எத்தனை பேரை சுட்டு போட்டாங்க, எத்தனை பேர்ட்ட பணத்தை ஒரு அடிக்கு கூட தூக்கிடலாம், ரோட்லேருந்து ஒரு அடிக்கு கூட தூக்கிடலாம தான் தூக்கி போனாங்க. அப்படி தான் போட்ட சட்டம். அப்போ அப்படியெல்லாம் அநியாயம் செஞ்சவங்க இன்றைக்கி நல்ல மனுஷராக மாறிட்டேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அவங்க நல்ல மனுஷராக நடிக்கிறாங்க. இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிய மட்டும் முடிஞ்ச போகிறோம் இது கோட்டாக்கும் பார்க்க மோசமான ஒரு ஈராவாக மாறும்ன்றது எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு நான் எப்போ தான் நான் இன்டர்வியூ பேர் சொல்லிட்டாலும் அந்த சொல் சரியாக தான் இருக்கும். அது இன்ன வரைக்கும் நான் சொன்னது வந்து பொய்ன்னு சொல்லியோ ரோங்குன்னு சொல்லியோ எந்த ஒரு மீடியாலையும் ஏன் நியூஸை போட்டு அசாத் சாலி இப்படி சொல்லி போனார், இப்படி நடக்கலையே என்று சொல்லலை, சொல்ல வைக்க மாட்டேன். எனக்கு எங்களோட ப்ரெடிக்ஷன் சரியாக தான் இருக்கும். அதனால் தெரியாமல் பேர்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணி இப்போ நாங்கள் பார்க்குற மைனாரிட்டிஸில் விசேஷமாக தமிழ் முஸ்லீம் மக்கள் ரோட்டில் இறங்கி டான்ஸ் எப்படி, அனுரகுமார என்னமோ நாணகாரம்மாய், எங்கட தாத்தாமார் கூட எப்படி ரோட்டில் எப்படி ஸ்பீச், இங்கிலீஷில் ஒன்றுமா, தமிழ் ஒன்றுமா, சிங்களத்தில் ஒன்றுமா, அம்மா உங்களுக்கு தெரியாமா இவ்வளோ தாருன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு தெரியாமா? இது கொஞ்சம் புஸ்தகத்தோடு எடுத்து பாருங்க, இவங்களோட வரலாறு பாருங்கள். நீங்கள் சொல்லக்கூடும் வரலாறுல இவங்க முந்தி செஞ்ச பாவத்தை இப்போ செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி. இல்லைம்மா, அந்த டேர்ன் எடுத்த சொல்லி தான் லால்காந்தை சொல்கிறாரு, நான் சண்டியன் தான், நான் இப்படி தான் பேசுவேன், நான் இப்படி தான் செய்வேன். ஆனால் இப்போ நாங்கள் லைசன்ஸ் எடுத்த சண்டியன் சொல்கிறேன்னு சொன்னால் டிவிலே வந்து மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இல்லையா? அப்போ நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்து கன்சிடர் பண்ணுறீங்க இல்லையா? ஏன் நாங்கள் செய்யணும்னு சொல்லி, ஏன்மா உங்களுக்கு ஆள் இல்லையா கம்யூனிட்டியில்?
முஸ்லீம் கம்யூனிட்டியில் நல்லவங்க இல்லையா? ஓகே, நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. 20 எம்பி மாதிரி இருந்தாங்க பாராளுமன்றத்தில் முஸ்லீம் எம்பி மார். அவங்களால முஸ்லீம்களுக்கு ஒன்றும் நடக்கலைன்றது உண்மை தான். அதை நீங்கள் சொல்கிற காலத்தில் நானும் இருக்கிறேன். ஆனால் நாங்கள் இருக்கிறோம் இல்லாத டைம்லேயும் அவங்க பார்லிமெண்ட்டில் 20 பேர் இருக்க போய் நாங்கள் குரல் கொடுத்து அதுக்காகவே நான் 2 தரக்கா மறியல் போயிட்டு வந்தோமே. என்னத்துக்காக வேண்டி? எனக்கு என்ன சரி எடுத்தா, இல்லாட்டி எனக்கு என்ன சரி செஞ்சு கொண்டா? இல்லை, என்னுடைய மார்க்கத்துக்கு எகேன்ஸ்டாக பேசினதுக்கும் ஷரியா தான் எங்களோட சட்டம்னு சொல்லி போராடினதுக்கு தான் என்னைய கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ இன்றைக்கும் நாங்கள் சொல்கிறோம்னா, எங்களுக்கு முஸ்லீம்கள் என்ற முறையில் ஷரியா தான் எங்களோட முதல் சட்டம். நாட்டு சட்டம் அது நாட்டில் இருக்க எல்லாத்துக்கும் அது எங்களுக்கு சேர்த்து தான். இன்றைய தான் நாங்கள் சொன்னோம். அப்போ அது ரோங்குன்னு சொல்லி தான் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் கோர்ட்டால் அதில் எந்த தவறும் இல்லைன்னு சொல்லி தான் என்னை அக்விட்டட் அண்ட் டிஸ்சார்ஜ் பண்ணினாங்க. அதுதான் உண்மை.
ரணில் விக்ரமசிங்க கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்தார். அதுவும் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார். அந்த தோல்விக்கான காரணம் என்ன என்று நீங்கள் பகுப்பாய்வு செய்தீர்களா?
இப்போ அதுக்கு ஒரு காரணம் என்னன்னு சொன்னால், கோட்டாபய ராஜபக்ச தான் ஜனாதிபதியாக வந்தார். அவர் கேலா பட்சத்தில் கூப்பிட்டு கொடுத்தாரு சஜித்துக்கு. சஜித் அரிஷா எல்லாத்தையும் வச்சு 4 பேரோட டிஸ்கஷன் வச்சுட்டு உடனே 1 ஹவரில் கால் பண்ணி சொல்கிறார், எனக்கு பாரம் எடுக்கலை, ஏன் நாடு பங்குலத்தாவிக்கு செய்யலை. அனுரகுமாரே கொடுக்குறாங்க, அவரும் எனக்கு செய்யலை. இனி அவருக்கு சும்மாவே செய்யலைன்னு எங்களுக்கு தெரியும், அவருக்கு செய்யலை. 2 பேரும் செய்யலைன்ற பொருள் அந்த பாராளுமன்றத்துக்கு அப்போ தான் 8 மாதத்துக்கு பொருள் ரணில் விக்ரமசிங்க என்டர் பண்ணுறார் நேஷனலிஸ்ட்டில். இலங்கை மக்களுக்கு அந்த டைமுக்கு தான் எந்த ஒரு சொல்யூஷனும் வேணும். இப்போ அவங்க எதிர்பார்க்கல, மங்களத்தை அடித்த நாடை காப்பாற்றி ரணில் விக்ரமசிங்க ஒரு லெவலுக்கு கொண்டாருன்றதை மறந்துட்டாங்க. கொண்டார் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அவர் 2 வருஷமாக இருந்து நாட்டை பங்குளத்துலேருந்து வெளியே கொண்டு வந்து நாட்டை காப்பாற்றி கொடுத்தாரு. அப்போ மக்கள் அவர் தேர்தலுக்கு வந்த நேரம் மக்கள் வாக்களிக்கலை, மக்கள் அதை அப்படியே மறந்துட்டாங்க. நாங்கள் எப்படி கோட்டாபய பீரியடில் கஷ்டப்பட்டோமோ, எவ்வளோ தின்றதுக்கு இல்லாமல் இருந்துச்சோ, பெட்ரோல் இல்லாமல் இருந்துச்சோ, கேஸ் இல்லாமல் இருந்துச்சோ, இதெல்லாம் மக்கள் மறந்து ரணில் விக்ரமசிங்க செஞ்சத்தையும் மறந்து அவரை தோக்கடிச்சாங்க. சரியா? அப்போ தோக்கடித்த பிறகு தான் இப்போ அனுரகுமார் வாராரு. அவருக்கு பார்லிமெண்ட்டை டிசால்வ் பண்ண இன்னும் டைம் இருக்க தக்கனைக்கு கூட அவர் பார்லிமெண்ட்டை டிசால்வ் பண்ணார். என்ன ஒரே காரணம், இதை உடனே இந்த பார்லிமெண்ட்டை அவர் வேலை செய்கிறத பார்த்தா ஒரு 2-3 மாதம் இவருக்கு ஒன்றும் செய்யலைன்னு தெரியும். அப்போ இவர் அதுக்குள்ளே என்ன செஞ்சாருன்னா டக்குன்னு டிசால்வ் பண்ணி விட்டார். தேர்தலுக்கு போய் தான் நான் ஃப்ரெஷ்ஷாக பிரசிடெண்ட்டாக வந்தீங்கன்னு உடனே இந்த தேர்தலில் மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்க. அப்போ இவர் மறந்துட்டார். என்னென்னா, நான் நேரத்தோட சொன்ன மாதிரி இவர் மைனாரிட்டி பிரசிடென்ட். இலங்கை வரலாறு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மைனாரிட்டி பிரசிடென்ட் 42% எடுத்து வந்திருக்காரு. அப்போ 58% அவருக்கு எகேன்ஸ்ட் ஆகிக்கிறன்றதை மறந்துட்டார். இப்போ இந்த 58% தான் அடுத்த பாராளுமன்றத்தில் ஆட்சி அமைக்கும், மாலிமாவே இல்லை.
அவங்க நினச்சி கொண்டிருக்கிறாங்க ஜேவிபி தான். அதுதான் ஹரிணியும் சொல்கிறா, ஜனாதிபதியும் சொல்கிறாங்க, லால்காந்தையும் சொல்கிறாங்க, ஜேவிபி மாலிமாயும் சேர்ந்து இதை நிறைக்க ஒன்று சரி நிறைக்க விட்டுறாங்க. நிறைக்க விட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட களத்து போகிற மாதிரி ஒரு வேலை தான் ஆக போகுது. ஏன்னு கேட்டால் உங்களோட உரிமையெல்லாம் பறிக்கப்பட போகுது. உங்களுக்கு எந்த வார்த்தையும் பேசிக்கொள்ள இல்லாமல் போகுது. எனக்கு கேட்டால் லால்காந்தை சொன்ன கதையும் வச்சு பார்த்துக்கன்னு சொன்னான். சரியா? அதனால மிச்சம் கேர்ஃபுல்லாக மக்கள் தீர்மானித்து எல்லாத்தையும் காப்பாற்றுறதுக்கு அந்த ஆட்களுக்கு ஒப்போசிஷனாக ஈக்கக்கூடிய நல்ல ஸ்ட்ராங்கான ஆட்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்புகின்றதான் எனக்கு கேட்கல.
அடுத்தது, இந்த தோல்வியடைந்த ஒரு தரப்போடு இணைந்து நீங்கள் தேர்தலை சந்திக்கின்றீர்கள். உங்களால் கொழும்பு மாவட்டத்தில் இம்முறை வெற்றி பெற முடியும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது ஒரு சவால் எங்களுக்கு. ஏன்னு கேட்டால் மக்களுக்கு தெரியும் நாங்கள் வெளியேருந்து என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி. ஒரு மனிதனுக்கு வேலை செய்கிறதுக்கு பொசிஷன் தேவையில்லை, அவனோட நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் வேணும். அந்த நல்ல எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நிச்சயமாக கடவுளுடைய ஆசீர்வாதம் அவருக்கு இருக்கும், அவருக்கு செய்ய. இப்போ நாங்கள் செஞ்சு கொண்டு போகிறோம். ஒவ்வொரு ட்ரிப்பில் சமுதாயத்துக்கு வந்த பிரச்சனைகள் நான் பேசினேன். பேச பேசத்தான் 2012லேயும் அரெஸ்ட் பண்ணப்பட்டுச்சு, 2019லேயும் அரெஸ்ட் பண்ணப்பட்டுச்சு. அப்போ அதனால் எங்களுக்கு ஒரு இந்த பிரச்சனையே இல்லை. நாங்கள் அதை கண்டினியூவாக செய்வோம். அந்த நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருந்தால் நிச்சயமாக மக்கள் வாக்களிப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினர் தற்போது நாட்டில் காணப்படக்கூடிய ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பதாக கூறுகின்றார்கள். அப்படி ஒழித்தால் அது நல்லமா அல்லது அதை நீங்கள் நிராகரிக்கின்றீர்களா?
இது சிஸ்டத்தை மாத்திரேன்னு சொல்லி ஜேஆர் கொண்டுதார சிஸ்டத்தை பிரேமதாசா அடுத்ததாக கண்டினியூ பண்ணார். அது போல வந்த ஜனாதிபதிமார் எல்லாருமே சந்திரிகா மஹிந்த ராஜபக்சே ஆகிக்கிறதும் மைத்ரிபால எல்லாரும் கேம்பெயினில் வச்ச ஒரு இது தான் executive presidency is the bane of this country. இந்த நாட்டுக்கு வந்த பெரிய ஒரு சாவக்கேடு தான் இந்த ஜனாதிபதி சிஸ்டம். நாங்கள் பவருக்கு வந்ததுக்கு நாங்கள் டிசால்வ் பண்ணணும்னு சொன்னோம். அப்படி எல்லாம் வந்து சேர்ந்த எல்லா ஜனாதிபதியும் மஹிந்த ராஜபக்ச மூணாவது ரகம் ஜனாதிபதியாக போனார், தோத்தார். சந்திரிகா 2 டேர்ம்லேயும் இதை சொன்னார், ஆனால் நடக்கலை. மைத்ரிபாலையும் சொன்னார். எல்லா ஜனாதிபதியும் சொல்லி இப்போ இதை தான் அனுரகுமாரையும் சென்றிருக்காரு. அனுரகுமாருக்கு இன்னும் டேஸ்ட் படலை. இப்போ அவர் என்னதை பார்க்குறாருன்னா, ரணில் தின்ற சீஸையும் ரணில் தின்ற மரக்கறியையும் 6000 கிலோ மரக்கறி வந்து இப்போ ஜனாதிபதி இது தான் பேசுகிற அல்லாமல் இன்ன வரைக்கும் நாட்டுக்கு மரக்கறி கொடுக்குறத பேசலையே.
நாட்டு மக்களுக்கு தின்றதுக்கு மரக்கறி கொடுக்கறத பேசல, ரணில் தின்ற மரக்கறியும் ரணில் தின்ற கஜுவையும் ரணில் தின்ற சீஸையும் தான் பேசிக்கொண்டிருக்காரு. இது இல்லை. You just come out of it. நீங்கள் அதுலேருந்து வெளியே வாங்க. வெளியே வந்து நீங்கள் பொருந்தினதை ஃபுல்ஃபில் பண்ணுங்க ஆட்களுக்கு. இப்போ நீங்கள் பொருந்தினீங்க தானே, நீங்கள் பொருந்திங்க என்னத்தை, நீங்கள் பொருந்தினீங்க மக்கள்கிட்ட வெட்டை எடுத்து போடுவேன். நீங்கள் வெட்டை எடுத்து போட்டாலே பெட்ரோல் நல்ல கணக்கில் குறைஞ்சிருமே. அப்போ நீங்கள் பெட்ரோலை குறைக்கிறீங்க, எது? சூப்பர் டீசலையும் 95 பெட்ரோலையும். அப்போ அது லக்ஸரி வெஹிக்கிளுக்கு போடுற சாமானம், அதை நீங்கள் குறைக்கிறீங்க. மக்களுக்கு அண்டாண்டான் தேவைக்கு நார்மல் டீசலையும் நார்மல் பெட்ரோலையும் நீ இன்னும் குறைக்கலையே. அப்போ நீங்கள் மக்களுடைய அரசாங்கம் ஒன்று இல்லை, மக்களை ஏமாற்றி வந்து ஒரு அரசாங்கமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதனால் மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த 1.5 மாதத்துக்குள்ளே சில மக்கள் சொல்லுவாங்க, இவங்க இப்போ தானே வந்தீங்க, கொஞ்சம் டைம் கொடுக்கணும்னு. டைம் கொடுங்க, அதில் எல்லாம் பிரச்சனையும் இல்லை. ஆனால் பவரை கொடுத்துறாங்க பாராளுமன்றத்தில். ஏன்னு கேட்டால் இந்த நாட்டில் சட்டம் செய்கிற இடம் தான் பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றத்தில் உள்ள டெமோக்ரஸி இருந்து அதில் ஸ்ட்ராங்கான ஆட்கள் இருந்தால் மட்டும்தான் புதிய லெஜிஸ்லேஷன் செய்யலாம், சட்டங்கள் கொணரலாம். அப்போ அது நல்ல ஆட்கள் இருந்து நல்ல ஸ்ட்ராங்கான ஆட்கள் இருந்தால் மட்டும்தான் அதை கொணர இயலும். இல்லாட்டி அடுத்த 5 வருஷத்துக்கு உங்களுக்கு பேசுகிறதுக்கு சான்ஸே கிடைக்காது. பட் 5 வருஷம் எல்லாம் போகாது. என்றுமே செய்ய இயலாத ஒரு நாடாக மாற்றி கோட்டாபய ராஜபக்ச ஓடினமாய் நிச்சயமாக அனுரகுமார திசாநாயக்க ஓடுவார். எனக்கு அது எந்த இதுவும் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாட்டை அப்படியே ஃபுல்லாக சர பண்ணிட்டு தான் பாரம் கொடுக்குறேன்னு. சர பண்ணுறதுக்கு அந்த தன்மை இருக்கணும், அந்த ஆற்றல் இருக்கணும், அதுக்கு தக்கன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒப்போசிஷனில் இருந்தபடிக்கு நீங்கள் பிரசிடெண்ட் ஆகினபடிக்கு உங்களுக்கு இதெல்லாம் செய்யலாம். ஏன்னு கேட்டால் ரணில் விக்ரமசிங்க என்ற கேரக்டர் இன்றைக்கி உலகத்திலே ரெக்கக்னைஸ் கேரக்டர். எங்கே பங்களோ தாவிக்க நாடுனாலும் அது sri lanka வில் போய் ரணில் விக்ரமசிங்க கிளாஸ் எடுங்க என்று வேர்ல்ட் பேங்க் IMF சொல்கிறேன்னு சொன்னால், அவருக்கு அட்வைஸ் எடுங்கன்னு சொல்லி மற்ற நாடுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், அது எவ்வளோ தந்திரமாக அந்த வேலையெல்லாம் செஞ்சிருந்தேன். இப்போ IMF அவரோட பேச்சுவார்த்தை பண்ணின நேரம் எல்லாம் கிடைச்சிது தானே. இவங்க அரசாங்கம் வந்ததோடு IMF third செஷனை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. அப்போ அதுக்கு காரணம் என்ன? ரைட்? எவன் பேரு செல்ஃபி அடிப்பானா இந்த IMF காரனோட பேரு மடேனோல் தானே. ஜனாதிபதி ரெப்ரசன்டேட்டிவாக போகிறவன் தெரிஞ்சு கொள்ளணுமே, அவனோட ஸ்டேட்டஸை வச்சுக்கொள்ள, நாட்டோட மறுவாதியை காப்பாற்றுறதுக்கு. அவன் பேருக்கு IMF காரனோட செல்ஃபி அடிக்கிறான். அப்போ இது கேவலம் இல்லையா? அடே ஃபோட்டோ பிரசிடென்ட் ஆஃபீஸால் அடிப்பாங்க, டிஸ்கஷன் நடந்து கொண்டு போய் எடுப்பான், அது கொப்பி ஒன்று எடுத்துக்கோவே. நீ இப்போ இது செல்ஃபியெல்லாம் அடிக்கிறேன்னு சொன்னால் அப்போ என்ன மாதிரி தரத்தில் உள்ளவனை இவன் டிஸ்கஷன் அனுப்பிக்கான்னு பாருங்கள். அப்போ நாடு கேவலப்படுது, நாங்கள் ஒவ்வொரு ஆளும் கேவலப்படுறோம் இவங்க செய்கிற அநியாயத்துக்கு.
அடுத்ததாக நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள், அதே போன்று முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்களுடைய வரப்பிரசாதங்களை குறைப்பது தொடர்பாக தொடர்ச்சியாக பேசுகின்றார்கள். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
உண்மையில் அதுக்கு நல்ல ஒரு மறுமொழி ரணில் விக்ரமசிங்க கொடுத்திருந்தார். எனக்கு இந்த ஊடெல்லாம் தேவையில்லை, நான் கொழும்புல தான் இருக்கிறேன். நான் அப்படி ஜனாதிபதி இருக்கிற காலத்தில் கூட நான் பட்ஜெட்டோடு என் ஆஃபீஸை பாய்ச்சிட்டு நான் வந்து என் வீட்டில் தான் இருந்தேன். அதுதான் உண்மை. அது எந்த காலத்துலேயும் அவர் அப்படியே தான் இருந்தார். எத்தனை 6 தரக்க பிரைம் மினிஸ்டர் இருக்கிற காலத்தில் கூட ஒரு நாளும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸையோ பிரைம் மினிஸ்டர் ரெசிடென்சியோ அவர் பாவிக்கலை. அவர் டெம்பிள் ட்ரீஸை பாவிச்சார், அது ஒஃபிஷியல் வேலைகளுக்கு பாவிச்சார் இல்லாமல் அவர் ஒரு காலம் அங்கே இருக்கையும் இல்லை, அவர் அங்கே தூங்கியும் இல்லை. இப்போ இவங்க அது எல்லாத்தையும் நிப்பாட்டணும்னு சொன்னால், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜனாதிபதி நாங்கள் அவர் என்ன பேசினார், சந்திரிகாவுக்கு இந்த அநியாயம் பண்ணாங்க, அந்த வீட்டிலேருந்து வெளியே துரத்த போல அவர் சொல்கிறாரு, சந்திரிகா மேடமை பாதுகாக்கணும், அவள் எல்டிடியில் பொம்முக்கு போன ஒரு ஆள், அவனோட மாப்பிள்ளையை கொலை செய்யப்பட்டுச்சு, அப்படியெல்லாம் கஷ்டத்தில் இந்த நாட்டுக்காக வேண்டி போராடி வந்த ஒரு தலைவியை நீங்கள் இப்படி சீப்பாக வெளியே தூக்கி போடுறது வந்து இது இந்த நாட்டில் டெமோக்ரஸிக்கும் இந்த நாட்டில் பொலிட்டிக்ஸுக்கும் சரியில்லை, don't do this. உண்மைதானே? அப்போ அதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். நீங்கள் வந்து அநியாயம் பண்ணி கொண்டு வந்த ஆட்கள், நீங்கள் அநியாயம் பண்ணிக்கோ வந்து மக்களை ஏமாற்றி நீங்கள் மறுபடியும் வந்துட்டு நீங்கள் திரும்ப செய்ய போகிறீங்க, இதை தான் திரும்ப அநியாயம் தான் நடக்க போகுது. That is for sure, எந்த பிரச்சனையும் இல்லை, அது நடக்கும். மக்கள் ஏமாந்துட்டாங்க, திரும்ப ஏமாந்துறாங்க இந்த பாராளுமன்றத்துலேருந்து தான் நாங்கள் சொல்லிடலாம்.
அதாவது கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தமிழ் பேசும் மக்களும் கணிசமாக வாக்களித்தார்கள். குறிப்பாக முஸ்லீம்கள், தமிழர்கள் என பரவலாக வாக்களித்தார்கள். அதே அளவு வாக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கும் என நீங்கள் நினைக்கின்றீர்களா?
இல்லை, இப்போ நீங்கள் தேசிய பற்றி எடுத்துக்கொண்டா அதில் 2 முஸ்லீமும் ஒரு தமிழ் ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க. இப்போ இவங்களை வச்சு என்னத்தை மைனாரிட்டி கம்யூனிட்டிக்கு சாதிக்கலாம், சிறுபான்மை மக்களுக்கு என்னத்தை சாதிக்கலாம், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? இதுக்கு முதல் ஒரு முனிசிபல் கவுன்சிலர் சரி இருந்தாங்களா? இல்லை. இப்போ நாங்கள் இந்த பொதுவாக மக்கள் கேட்குற கேள்வி என்ன, இன்ன வரைக்கும் நாங்கள் ஜேவிபி இல்லாட்டி மாவில் மாவில் அவங்களோட கேண்டிடேட் சரி கண்டில்லை, கண்டில்லாத கேண்டிடேட்டுக்கு வந்து நீங்கள் ஓட் பண்ணுங்கன்னு சொன்னால் நாங்கள் எப்படி வாக்களிக்கிறன்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ யாருக்கு இப்போ நாங்கள் யாராவது போய் ஓட்டுக்கு போகிறோன்னா அட்லீஸ்ட் பர்சனலாக அந்த ஆளை தெரியணுமே. நாங்கள் இவர் இப்படி தான், இவர்கிட்ட வாப்பா இப்படி தான், இவர்கிட்ட அப்பா இப்படி தான், இவங்களுக்கு வரலாறு உள்ள ஆட்கள். அப்போ அப்படி பார்க்க போல இவங்களை தாரணே தெரியா அந்த மக்களுக்கு எப்படி மக்கள் வாக்களிக்க போகிறாங்கன்றது நம்பர் 1 இஷ்யூ. மைனாரிட்டி ரெப்ரசன்டேஷன் உங்கள்கிட்ட ஒழுங்காக இல்லை என்றது எங்களோட வியூ. சரியா? நாங்கள் சொல்கிறோம் வந்து இல்லை. அப்போ நீங்கள் இந்த நேஷ்னலிஸ்ட்டில் 2 முஸ்லீமையும் ஒரு தமிழாலையும் போட்டு இது கண் தொடப்பு ஒன்று செய்கிறீங்க. இதை நீங்கள் போடுவீங்க, அப்பாயிண்ட் பண்ணுவீங்களாவும் தெரியாதானே, சீட் எவ்வளோ கிடைச்சாலும் நீங்கள் எப்படி. அப்போ இதுக்கு முதல் உங்களுக்கு நினைவுக்கே சந்திரிகாவோட அரசாங்கம் இப்போ 42 பேர் ஜேவிபி வந்தாங்க, கேபினட் மினிஸ்டர்லாம் ஆவினாங்க. ஆனால் என்ன செஞ்சாங்க?
ஒரு ஆற்றை தோண்டிடுமா போச்சா? இப்போ மைத்ரிட அரசாங்கத்தில் நீங்கள் தானே, அதுலேயும் உங்களுக்கு ஆற்றை தானே பாரம் தந்தாங்க. ஆறு தோண்டப்பட்டுச்சா, மண் எடுக்கப்பட்டுச்சா? இல்லை. அப்போ கூட பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. நீங்கள் சந்திரிகாடு அரசாங்கத்தில் பண்ணியிருந்தால் நீங்கள் அதை கேம்பெயினில் போட்டிப்பீங்க. மைத்ரியோட கவர்மெண்ட்டில் நீங்கள் பாரம் எடுத்து இந்த வெவு எல்லாத்தையும் துப்புரவு பண்ணியிருந்தீங்கன்னா அதை உங்களுக்கு கேம்பெயினில் போட்டுடும். நீங்கள் பெர்ஃபார்மே பண்ணி இல்லை. இதுக்கு பிறகு தான் நீங்கள் வந்து என்னத்தை பெர்ஃபார்ம் பண்ண போகிறீங்கன்றது தான் மக்களுக்கு பெரிய ஒரு டவுட்டாக இருக்குது. மக்களுக்கு அதுதான் சொல்கிறேன் வந்து ஏமாந்திராங்க. ரைட்? இவங்களோட ஏமாற்றம் தான் இது. எனக்கு இவங்க பெர்ஃபார்ம் பண்ண ஆட்கள் இல்லை. வரலாறுல இவங்களால் டிஸ்ட்ரக்ஷன் தான் நாட்டுக்கு நடந்து இல்லாமல் ஒரு நாள் நாட்டுக்கு நல்லது நடந்து இல்லை. அப்போ திரும்ப உங்களை ஏமாற்ற போகிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏமாற போகிறீங்களா? விசேடமாக எங்களோட தாத்தாமா இருக்குது, அவங்க தான் கூட வெளியே வந்து டான்ஸ் பண்ணி தாக்கி அனுரகுமாரக்கு தமிழில், சிங்களத்தில், இங்கிலீஷ்லலாம் இன்டர்வியூ கொடுத்தாங்க. இப்போ அவங்களாம் எங்கே இருக்கிறாங்களோ தெரியா. இப்போ அவங்கள்ட்டே நாங்கள் சொல்கிறோம் வந்து போதும், நீங்கள் செஞ்சது போதும், நீங்கள் ஒரு மாற்றம் வேணும்னு சொல்லி மாற்றம் செஞ்சீங்க. ஆனால் பாராளுமன்றத்தில் அந்த மாற்றத்தை பண்ணிடுறாங்க. ஏன்னு சொன்னால் பாராளுமன்றம் வந்து இந்த நாட்டுக்கே சட்டம் செய்கிற இடம். இப்போ நாங்கள் அன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கோட செஞ்சு முடித்தது MMDA, முஸ்லீம் விவார சட்டம், மதரசா ஆக்ட், மதரசா சிலபஸ், இந்த மாதிரி 11 விஷயங்கள் ரணில் விக்ரமசிங்கிற காலத்தில் எங்களுக்கு செஞ்சு தந்தார். செஞ்சு தந்து இது 3க்கு எங்களுக்கு கமிட்டி போட சொன்னார். இந்த 3 கமிட்டியும் நாங்கள் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் செஞ்சு முடித்தோம். இப்போ இதெல்லாம் பாராளுமன்றத்துக்கு வரணும், வந்து சட்டமாக போகுது. அந்த சட்டமாக போகல சிறுபான்மை கேண்டிடேட்ஸ் ஒழுங்காக இல்லாட்டி, சிறுபான்மை ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இல்லாட்டி அது பிறகு தாருங்க குத்தம் செல்லவானும். நீங்கள் அனுரகுமாரையும் அனுரகுமாருடைய டீமை நம்பி நீங்கள் வாக்களித்தால் உங்களோட பிரதிநிதித்துவம் இல்லாமல் பேத்துட்டால் அதுக்கு பிறகு யாருக்கும் குத்தம் செல்ல வானம். உங்களோட MMDA இப்படி போச்சு, அது சட்டமாக கொண்டு. இப்போ ஹரிணி அதை பற்றி பேசியிருக்கான். ஹரிணியோட இருக்கிற ஆள் தாருன்னு முஸ்லீம்களுக்கு தெரியும். அவங்க தான் பெரிய கேம்பெயின் பண்ணி கொண்டு போனாங்க இந்த MMDA. அப்போ சரியாக மாற்றமாக எந்த ஒரு விஷயத்தையும் ஜெமியத் உலமாவும் நாங்களும் கமிட்டியாக தீர்மானித்தோம். எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக மாற்றமாக நாங்கள் செய்ய விட மாட்டோம் என்ற தீர்மானம் நாங்கள் எடுத்து தான் எங்களோட ரிப்போர்ட் MMDAல பாரம் கொடுத்துருக்கீங்க. ஸோ அதை பாதுகாக்கணும். அது பாதுகாக்கிறதுக்கு செஞ்ச ஆட்கள் அங்கே இருக்கணும். அதை ப்ரொடெஸ்ட் பண்ணி அங்கே நிப்பாட்டி அவங்க அமெண்ட்மெண்ட், இப்போ அவங்க அமெண்ட்மெண்ட் கொண்டாடுவேன்னு சொல்கிறாங்க. இப்போவே பார்லிமெண்ட்டில் ஆட்கள் வரும்போதே சொல்லியாச்சு அமெண்ட்மெண்ட் MMDAல உங்களோட மேரேஜ் லோ சைல்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க தானே இந்த தமிழ் லேடி ஒன்று பேசுகிறா, எப்படி பேசுகிறா அவ? அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டு சொல்கிறா, நான் 2019 போட்டேன். நீங்கள் 2019 பேசின ஒரு வீடியோ இருந்தாலும் அது ராங் தான், ராங் தான் இப்போ போட்டாலும். அப்போ நீங்கள் ஏன் இப்போ அந்த வீடியோ போட்டீங்க? நீங்கள் அந்த வீடியோ போட்டு கீழே போடுறீங்க, உங்கள் நம்பரையும் உங்களோட சிம்பிளையும் போடுறீங்களே, அப்போ நீங்கள் அதை தானே ப்ரொபகேட் பண்ணுறீங்க.
அதனால மக்கள் ஏமாந்துடக்கூடாது. இப்போ இதெல்லாம் இஷ்யூ, இதெல்லாம் ஹிடன் எஜெண்டா. ஆனால் கடவுளோட புண்ணியத்தில் இதெல்லாம் நேரம் காலம் கூட வெளியே வந்துட்டு, அப்போ இதெல்லாம் இவங்களோட டார்கெட்டாக இருந்தால் சிறுபான்மை மக்களுக்கு எப்படி அடிக்க பிளான் பண்ணி கொண்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு உரிய ஆட்கள் போகணும். முஸ்லீம்களுடைய உரிமை, தமிழ் பேசும் மக்களுடைய உரிமையை தமிழ் முஸ்லீம் மக்கள்கிட்ட உரிமையை காப்பாற்றக்கூடிய, பேசக்கூடிய, அதுக்காக சண்டை பிடிக்கக்கூடிய, அதுக்காக போராடக்கூடிய ஆட்களை பாராளுமன்றம் அனுப்பணும்னு தான் என்னுடைய ஆசை.
நன்றி. நீண்ட நேரம் பேசினோம், நிறைய விடயங்கள் பேசினோம். உங்களுடைய வெற்றிக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
மற்றொரு நேர்காணலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.